ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மூணு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா 24/7 ஒரு சின்ன சண்டை. ஆக்சுவலாக வினோத்துக்கும் சாண்ட்ரா, திவ்யா, சபரிக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது சப்ப விஷயம்தான். பார்வதி வந்து மனதளவில் பிரேக் ஆகிட்டு ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து என்னால் இதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் TTF TASK3 முடிஞ்ச பிறகு யார் யாரெல்லாம் எந்தெந்த ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க அப்படின்ற தகவலும் வந்து வந்திருக்கு. ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே இந்த பாலை வந்து எப்படி போடலாம், அதாவது தனித்தனியாக அவங்கவுங்க போட்டுக்கலாமா இல்லை கிச்சன் டீமில் வந்து காமனாக கொடுத்து போட்டுக்கலாமா அப்படின்றது தான் பிரச்சனை. அது வினோத் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு அந்த இதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு ஒன் ஆஃப் the reason தான். பட் பார்வதி தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி நமக்கு தனியாக எடுத்துக்கலாம், ஏன்னா கம்மியாக இருக்கும் ஆள். ஸோ ரெண்டு ரெண்டு பாக்கெட் எடுத்து அவங்கவுங்க போட்டுக்கலான்ட்டு. இப்போ என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, கிச்சனில் வந்து இப்போ டீ வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு போட்டுட்டு இருக்க முடியாது. கிச்சன் டீமில் வந்து உங்களுக்கு வேணுமா டீ, ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் வந்து டீயை போட்டுக்கோங்க ஃப்ரீயாக இருந்ததுன்னா. அப்படி இல்லைன்னா காப்பி போட்டு குடிச்சிக்கோங்க, ஏதாவது போட்டு குடிச்சிக்கோங்க, அவ்வளோதான் மேட்ரே. சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து போட்டு கொடுக்க முடியாது. ஒவ்வொருத்தனுக்கும் வந்துட்டு காமனாக கொடுத்தீங்கன்னா காமனாக டீ போட்டு கொடுப்போம், அவ்வளோதான் அவங்க சொல்கிறது. இதை வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி வினோத் தான் அதை சொன்னதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து வந்துருச்சு. ஸோ அதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தோன்றுனது இதுதான். இது வந்து சப்ப மேட்ரு. வினோத்தை வந்து உள்ளே இழுத்துக்கணும், வினோத் வந்து டைட்டிலுக்கு போகிறாரு, முன்னாடி நோக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுதான் நீங்கள் கவனிக்கணும். ஓகேவா? ஸோ அது போகும்போது இவர் அடித்தோம்னா நமக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சிம்பிளாக வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. சாண்ட்ராவும் சரி திவ்யாவும் சரி, தேவையில்லாத ஒரு விஷயம். அதுவும் பெரிய சண்டைலாம் கிடையாது, உச்சக்கட்ட சண்டை, ஒரு வெங்காய சண்டைலாம் கிடையாது. அதுக்கடுத்து கமருதீன் வந்து தெளிவாக கூட்டு போயிட்டான், வாடா வாடான்னு கூட்டு போயிட்டு, இங்க பாரு சாண்ட்ரா அப்படி தான் பண்ணுவாங்க சில விஷயங்கள்லாம், அவனை இழுக்கிறாங்கன்னு தெரியுதா அப்படின்றான். ஆமாண்டா தெரியுது, பட் நான் வந்து எதுவும் வார்த்தை இல்லை அப்படின்னா, சரி ஓகே நீ இதை விட்டுரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா எதனால வினோத் இது எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கப்போ வினோத்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஓகேவா. இது ஒரு சின்ன பிரச்சனைங்க, ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அடுத்து நம்ம பார்வதி அவர்கள் வெளியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விக்ரம் கிட்ட இந்த மாதிரி நான் மனதளவில் வந்து ஹர்ட் ஆகிட்டேன்டா எங்கள் வீட்டில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அதை வந்து என்னால் கடந்து ஈஸியாக அதை தூக்கிட்டு போட்டு என்னால் வந்து பண்ண முடியல, இப்போ கூட ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கேமில் அப்படி தான் பண்ணி ஆகணும். பட் எனக்கு அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுண்ணா அப்படின்ட்டா. அடாங்கொய்யால மீண்டுமா என்னம்மா நீயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல வேலை திருப்பி போய் அதுக்காக பேசணும், எனக்கு FEELINGS, நான் போய் அவன்கிட்ட பேசணும்னு சொல்லலையே. அவளுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ இந்த டாஸ்க்லேயே வந்து இப்போ அவனை ஹர்ட் பண்ணக்கூடாது, அவன்கிட்ட வந்து ஒழுங்காக விளையாடணும், அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலும் அவனை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மனதளவில் அந்த ஒரு காயம் அப்படிங்கிறது, அந்த ஒரு வடு அப்படிங்கிறது இருக்குது சொன்னோன்னே அது இந்த வீட்டில் அப்படி தான் இருக்குங்கிறான் விக்ரம். ஏன்னா இந்த வீட்டில் நீ அப்படி பழகிட்ட, ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு அடி வந்து இருக்க தான் செய்யும். அது நீ வெளியே போனால் தன்னால் ஆறிடும்ன்றான். இல்லைடா, இந்த இங்கே இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து அது ஒரு பிரேக்கிங், ஒரு பேரியராக இருக்குது எனக்கு இந்த வீட்டில் கேம் விளாட்றதுக்கும் சரி, இல்லை அடுத்தடுத்த டாஸ்கில் நான் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப விக்ரம் சொல்கிறான், அதெல்லாம் வந்து ஓகே தான், எனக்கு புரியுது, அது இல்லாமல் இருக்காது, பட் அதை ஹேண்டில் பண்ணி நீ வரணும், அப்படி வந்தால் தான் வந்து இந்த கேமே அப்படின்ற மாதிரி வந்து அவன் ரொம்ப பாசிட்டிவாக வந்து பார்வதிகிட்ட சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குடைய பாயிண்ட்ஸ், லீடிங் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சபரி இருக்காப்புல, ரெண்டாவது இடத்துலையும் வந்து விக்ரம், அதாவது முதல் ரெண்டு பேர் ஒரே பாயிண்ட் சபரிக்கு விக்ரமுக்கும். அப்புறம் மூன்றாம் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இருக்காங்க, நான்காம் இடம் வந்து திவ்யா இருக்காங்க, ஐந்தாவது இடம் வந்து பாரு இருக்காங்க, ஆறாவது இடம் வந்து வினோத் இருக்காரு. சரியா? 7 வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, அப்புறம் 8 நம்ம சுபிக்ஷா. அதாவது 1 2ங்கிறது விக்ரம்னால ஒரே பிளேஸ் தான். ஸோ 1 2 விக்ரம், 3 வந்து அரோரா, அதாவது கமருதீன், சாரி கமருதீன் மூணாவது கமருதீன், 4 அரோரா, 5 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா, 6 வந்து பாரு, 7 வினோத்து, 8 வந்து நம்ம சாண்ட்ரா, 9 வந்து சுபிக்ஷா. ஸோ இதுதான் இப்போதைக்கு டிக்கெட் டு ஃபினாலே உடைய மூணாவது முடிஞ்சு ஸ்டாண்டிங்ஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ இதுக்கடுத்து நடக்கக்கூடிய டாஸ்கில் என்னென்னலாம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. டோட்டலாக டிக்கெட் டு ஃபினாலேயில் வந்து 9 டாஸ்க்கு, மறந்துடாதீங்க மக்களே. எத்தனை டாஸ்க்கு? 9 டாஸ்க். அதில் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி ஃபைட்டை போட போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்ம யோசிக்க முடியுது. ஸோ இதில் வச்சு நீ உங்களுக்கு யார் தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இதில் 9-1ன்றதுனால இப்போ அடுத்து வர கமருதீன் எல்லாத்தையும் தோத்தா கூட வெளியே போயிடுவான், யாருமே சொல்ல முடியாது. இதில் கடைசி ஒரு 3 பேர் 9 9 9 எடுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்க முதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து நான் எப்படி சொல்லுவேன்னா, க்ரைட்டீரியா நான் எப்படி கொடுப்பேன்னா, கீழே இருக்கிறவங்க எல்லாருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபிக்ஷாலேருந்து ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு திருப்பி வாய்ப்பு இருக்குன்றேன். ஓகே, உங்களுடைய